வாழா உங்கள் வாழ்வை வாழ. Cheers Senior Living by Casagrand. Life begins at fifty.
Spain நாட்டின் தெற்கு பகுதியில் இரண்டு அதிவேக ரயில்கள் நேருக்கு நேர் மோதி ஏற்பட்ட கோர விபத்தில் இருபத்தி ஓரு பேர் உயிரிழந்துள்ளனர். ஸ்பெயின் நாட்டின் அண்டாலூசியா மாகாணத்தில் நேற்று மாலை சுமார் ஏழு நாற்பத்தி ஐந்து மணியளவில் கார்டோபா நகருக்கு அருகே உள்ள அடாமோஸ் பகுதியில் சுமார் முன்னூற்று பதினேழு பயணிகளுடன் ஈரியோ நிறுவனத்தின் அதிவேக ரயில் மேட்ரிட் நகரம் நோக்கி சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக தடம் புரண்டு பக்கத்து தண்டவாளம் மீது பாய்ந்தது. அதே நேரத்தில் மேட்ரிட் நகரிலிருந்து ஹூஷல்வா நோக்கி சென்று கொண்டிருந்த ரென்போ நிறுவனத்தின் அதிவேக ரயில் மீது அது நேருக்கு நேர் மோதியது. இந்த விபத்தின் தாக்கத்தில் இரண்டு ரயில்களும் உருக்குலைந்து தடம் புரண்டன. விபத்து நடந்தவுடன் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் ரயில் பெட்டிகள் இருளில் மூழ்கின. உயிர் பிழைக்க போராடிய பயணிகள் அவசர கால சுத்தியல்களை பயன்படுத்தி ஜன்னல்களை கண்ணாடிகளை உடைத்து கொண்டு கதறி துடித்து வெளியேறினர். ஸ்பெயின் நாட்டின் இராணுவம் மற்றும் அவசர கால மீட்பு படையினர் மீட்பு பணியில் ஈடுபட்டு இருக்கின்றனர். இந்த விபத்தில் இதுவரை இருபத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. காயமடைந்த எழுபதற்கும் மேற்பட்டோரில் பதினைந்து பேர் மிகவும் கவலைக்கிடமாக சூழலில் இருப்பதால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. விபத்து நடந்த தண்டவாளம் சென்ற ஆண்டு மே மாதம்தான் புதுப்பிக்கப்பட்டது. நவீன தொழில்நுட்பம் கொண்ட ரயில்கள் எப்படி விபத்துக்கு உள்ளானது என்பது குறித்து விரிவான விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இந்த விபத்தினால் மேட்ரிட் மற்றும் அண்டலூசியா இடையிலான அதிவேக ரயில் சேவைகள் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன.